என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உன்னை பற்றி உனக்கே தெரியாத ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நான் கால்கடுக்க காத்து நிற்கிறேன். என் குழந்தையே, ஒரு முறை கேள். உன்னை பற்றி தெரியாத விஷயம் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ கேட்டு தெரிந்து கொண்டாயானால் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீ செய்யக்கூடிய பல விஷயங்களுக்கு இது உனக்கு மிகப்பெரிய உதவி செய்யும். ஒருவேளை நீ எந்த ஒரு காரியத்தை செய்கிறாயோ அந்த காரியத்தை உனக்கு செய்ய முடியுமா செய்ய முடியாதா என்பதனை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக கூட இருக்கலாம் அல்லவா? உன்னோடு நான் வந்திட்ட பொழுது உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் நான் நின்று உன் வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியத்தையும் சரி, உன்னால் முடிகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரி என்னவென்று எடுத்துச் சொல்லிவிட்டேனானால் என் பிள்ளை தான் விரும்பியதை இந்த வாழ்க்கையில் நிறைவாக பெற்றிடுவாய் அல்லவா? எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ எதையும் விட்டுவிட்டு தவிக்காமல் நீ விரும்பியபடி எல்லா நிலைகளிலும் உனக்கு நிச்சயமாக அத்தனை அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையை அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொண்டது கிடையாது. ஏனென்றால் உன்னை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனை சூழ்ச்சிகளையும் உனக்கு தந்து கொண்டே இருக்கின்றது. நான் எதை உனக்கு கொடுக்க நினைக்கிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதும் நீ முழுமையான மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த விஷயங்கள் அத்தனையையும் நான் நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்க உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. நல்ல தருணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடங்கிவிட்டது. ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னால் முடியாது, நடக்காது, இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் கொடுக்காது என்பது போன்ற ஒரு எண்ணம் கொண்டுதான் இருக்கின்றது. உன்னால் எந்த காரியத்தை சரியாக நடத்த முடியுமோ, உன்னால் எந்த ஒரு விஷயத்தை சரியாக செய்துவிட முடியுமோ அந்த விஷயத்தை கூட என் பிள்ளை நீ இப்பொழுது எல்லாம் சரியாக செய்வது கிடையாது. ஆரம்பத்தில் உன்னை கண்டு நான் பிரமித்து போயிருக்கிறேன். நம் பிள்ளை எந்த அளவிற்கு வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றது, எந்த ஒரு அடியிலுமே நம் பிள்ளை பின்வாங்கியதில்லை என்று சொல்லி எனக்கு அத்தனை மகிழ்ச்சியை இது கொடுக்கிறது என்று.
ஆனால் இப்பொழுது எல்லாம் உன்னுடைய செயல்கள் அடிக்கடி பின்வாங்கிக் கொண்டே இருக்கின்றது. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் நீ அதிகமாக பின்வாங்குகிறாய். உன்னால் செய்யக்கூடிய விஷயங்களை கூட என் பிள்ளை செய்யாமல் விட்டு விடுகின்றாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் நாம் ஒரு தவறை செய்து விட்டோம் என்றால் அதை எப்பொழுதுமே ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்படி நீ ஒத்துக்கொண்டாயானால் விரைவில் அந்த பிரச்சனையை சரி செய்து விடலாம். ஆனால் தவறு செய்ததை இல்லை என்று சாதிக்கும் பொழுதுதான் வாழ்க்கை முழுமைக்குமே இனி இதனை சரி செய்யவே முடியாத ஒரு விஷயம் என்று உருவாகிவிடும். ஏனென்றால் தவறுகள் மன்னிக்கப்படலாம். ஆனால் அந்த பிடிவாதமும் அந்த பொய்யும் ஒருபோதும் மன்னிக்கப்படுவது கிடையாது என்பதனை நிச்சயமாக மறந்துவிடக்கூடாது. யாரை போலவும் வாழ நினைக்காமல் உன்னை போல மட்டுமே உனக்கான நிம்மதி கொண்டு இந்த வாழ்க்கையை நீ வாழ நினைக்கும் பொழுது அத்தனை விஷயங்களுமே உனக்கு சரியாக என்றும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி உனக்கு ஒரு வெற்றியை கிடைக்கச் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் நமக்கு என்ன நடந்தாலும், எந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலும் அத்தனையிலும் நின்று நாம் நமக்கானதொரு மகிழ்ச்சியை நிறைவாக பெறுகின்ற வேளை உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னோடு உன் அம்மா எப்பொழுதும் தொடர்ந்து பயணிக்கும் பொழுது உன்னை பற்றிய பல விஷயங்களை நான் தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறேன். எதனால் உனக்குள் இத்தனை மாற்றம்? நீ ஏன் இப்படி மாறிவிட்டாய்? எந்த ஒரு விஷயத்தையுமே அவ்வளவு சரியாக செய்யக்கூடிய பிள்ளை. எந்த ஒரு விஷயத்திலுமே வாழ்க்கை எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு அத்தனையிலும் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை சட்டென்று அடைகின்ற பிள்ளை. ஆனால் இப்பொழுது எல்லாம் நடந்து கொள்கின்ற விதத்தை பார்த்தால், இப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் செய்கின்ற காரியங்களை பார்த்தால், எந்த ஒரு விஷயத்திலுமே அவ்வளவு சுலபமாக சட்டென்று ஒரு முடிவை எடுக்க முடியாமல் திணறுவதற்கு என்ன காரணம் என்று நான் பார்த்த பொழுதுதான் என் பிள்ளையை ஒரு சில உண்மைகளை உன் வாழ்க்கையில் இருந்து நான் தெரிந்து கொண்டேன். இந்த விஷயம் என்னவென்பதனை நிச்சயமாக நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் பல ரகசியங்கள் உனக்கு மறைந்து கிடக்கின்றது. பல விஷயங்கள் உனக்குள் நிச்சயமாக தேங்கி கிடக்கின்றது. இதையெல்லாம் உடனே நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இதையெல்லாம் உடனே என் குழந்தை என்னவென்று நீ பார்க்க வேண்டும். உன் முன்னால் நிற்பதும் உனக்காக வருவதும் எந்த இடத்திலும் நீ விரும்பியதை கொண்டு வந்து உன் கைகளில் ஒப்படைப்பதும் என்று ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிலையையும் என் பிள்ளை கவனமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனதால் நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையையும் நமக்கான மாற்றத்தையும் கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் நீ யோசிக்கின்றபடி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களும் சரியாக நடக்கவில்லை. என் குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற திறமை என்னவென்று நீ மறந்து விட்டாய். உன்னால் எது முடியும் எது முடியாது என்பதனை எல்லாம் யோசிக்க நீ மறந்து விட்டாய். எல்லாவற்றிற்கும் காரணம் சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் யாருமே நேர்மறையான எண்ணங்கள் கொண்டவர்களாக உன் வாழ்க்கையில் இல்லை. எல்லோருமே எதிர்மறையான எண்ணங்களையும் எதிர்மறையான சிந்தனைகளையும் கொண்டுதான் உன்னோடு பழகி கொண்டிருக்கிறார்கள். உனக்கு உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த மனத்தெளிவு நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் உனக்கு உருவாகிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் என்று ஒவ்வொன்றும் இப்படி உன்னை தொடர்ந்து வந்து நடந்து கொண்டே இருக்கும் பொழுதில் எல்லாம் என் பிள்ளை நீ சோர்வடைந்து காணப்படுகின்றாய். உன்னால் முடியாது என்ற ஒரு முடிவுக்கே நீ வந்து விட்டாய். ஆனால் நிச்சயமாக உன்னால் முடியும். உன்னால் இந்த விஷயங்களை எல்லாம் சாதித்து விட நிச்சயமாக முடியும். ஏனென்றால் இந்த வாழ்க்கை ஆரம்ப கட்டத்தில் உனக்கு கொடுத்திருந்த ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ தூக்கி எறிந்துவிட்டு எல்லாவற்றிலும் நீ முன்னேறி வந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இன்னல்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு என் பிள்ளை அடுத்த நிலையை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டிருந்தாயல்லவா? ஆனால் என்னவாயிற்று உனக்கு? நீ இப்பொழுது எல்லாம் எந்த ஒரு நிலையிலும் தயக்கம் காட்டுவதும் எந்த ஒரு காரியத்தையும் முன்னெடுத்து வைக்காமல் பின்தங்குவதும் இருக்கிறது என்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற உன்னுடைய சேர்க்கைகள் சரியில்லை என்று தானே அர்த்தம். என் பிள்ளையே, உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சில சூட்சமங்கள் புரியவில்லை. இது அதிகமான போட்டிகள் நிறைந்த உலகம். என் குழந்தையே, யாரும் யாரையும் தள்ளிவிட்டு மேலேறி செல்ல வேண்டும். அதனால் கீழே விழுந்தவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலைப்பட ஒரு நொடி பொழுதும் இங்கு யாரும் யோசிப்பது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்ற நேரத்தை நீ கவனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டாமா?
உனக்கு கிடைத்திருக்கின்ற வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல அதிர்ஷ்டங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் நீங்க வேண்டும் என்றால் முதலில் சேராத மனிதர்களினுடைய சகவாசத்தை முதலில் நீ நிறுத்த வேண்டும். ஏனென்றால் நீ நல்லதை செய்ய நினைத்தால் கூட வேண்டும் என்றே இதையா செய்கிறாய், அதுவெல்லாம் எங்கே நடக்கப் போகிறது என்று எதிர்மறையான வார்த்தைகள் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் பல சோதனைகளையும் இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். உன் முன்னால் நான் நிற்கும் பொழுது உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்குரிய மாற்றத்தை உறுதியாக தந்துவிடும் என்பதுதான் உண்மை. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு பல விஷயங்கள் நன்மைகளை தரும். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் நீ எந்த இடத்திலும் எந்த ஒரு உண்மைகளையும் விட்டுவிடாமல் இந்த வாழ்க்கையை நீ முன்னெடுத்து சென்றிருக்க வேண்டும். உன்னால் சாதிக்க முடியும், எதையுமே எதிர்கொண்டு உன்னால் வெற்றி பெற முடியும். ஆனால் உன்னை நீயே குறைத்து மதிவிட்டு கொண்டு உன் மீது நீ கொண்ட நம்பிக்கையை எல்லாம் இழந்து விட்டாய். இனிமேலாவது நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்வதற்கு நீ முன்னே வந்துவிட வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ நினைத்தால் சாதிக்க முடியும் என்று நினைத்த விஷயங்கள் மற்றவர்களால் கூட சாதிக்க முடியாமல் தான் இருக்கின்றது. அதனால் நீ எந்த அளவிற்கு வலிமையானவன், எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சாதிக்கக்கூடிய திறமை கொண்டவர்கள் என்பதனை புரிந்து கொண்டு ஒவ்வொன்றையும் நீ உணரத் தொடங்கு. அடுத்தடுத்து நீ யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ எதையெல்லாம் மிகப்பெரிய அளவிலான உண்மைகளாக எடுத்துச் சொல்கின்றாயோ அவை எல்லாமுமே உனக்கு சரியானதொரு பதிலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன் கஷ்டங்கள் தீர்ந்து விட்டது. உனக்குள் இருக்கின்ற திறமைகளை எல்லாம் நீ மீண்டும் வெளிக்கொண்டு வர வேண்டும். தேவையில்லாத மனிதர்களினுடைய சகவாசம், தவறான பழக்க வழக்கங்கள், நாம் சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதை மாற்றுவது என்று எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ தடுத்து நிறுத்தாமல் உனக்காக உன் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்துகின்ற ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொண்டால் அது போதும். சரியில்லை என்று நாம் நினைக்கின்ற விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கை நமக்கு சரியானவற்றை நடத்தி தரும். எல்லா நிலையிலும் நீ விரும்பியதை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் பலப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த உனக்கு மகிழ்ச்சியும் அத்தனைக்கு சேர்த்து வைத்த மன நிம்மதியும் இனி உன்னை தேடி வந்து உன்னை வாழ வைக்கும். என் பிள்ளையே, உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது. நீ நினைத்தால் சாதிக்க முடியாது என்ற விஷயம் எதுவும் கிடையாது. நீ எந்த இடத்திலும் நீ நுழைந்து வெளியே வந்து விடுவாய். அந்த அளவிற்கு உன்னுடைய புத்திசாலித்தனம் உனக்கு ஒவ்வொரு இடங்களிலும் கை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி நடந்ததையெல்லாம் எண்ணி கலங்காமல் நடக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து நீ நிச்சயமாக வருந்தாமல் இருந்துவிட்டால் அது போதும். எதையும் எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தை நமக்கு தெய்வம் கொடுத்திருக்கிறது என்பதனை யாரால் உணர முடிகிறதோ அவர்கள் நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எதையும் சாதித்து விட முடியும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் நான் இருக்கும் நேரமும் உனக்காக நான் வருகின்ற நேரமும் இனி எந்த நேரத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கென்று ஏற்படுத்தி கொடுக்கும். நீ ஒரு அடி பின்வாங்கினால் ஒட்டு மொத்தமாக உன் வாழ்க்கையையும் அந்த இடத்தில் சுணக்கி போட்டுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ ஒரு அடி கூட பின்வாங்காதே. எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ ஒரு அடி தொலைவு கூட நீ விட்டு நகர்ந்து சென்று விடாதே. உன் வெற்றியை பெறும் வரை எத்தனை இடர்களும் தடங்கல்களும் இடையில் வந்தாலும் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என் பிள்ளை நீ முன்னேறி கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு வெற்றி என்பது கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கானவற்றை எல்லாம் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என்றுமே உனக்கு நல்லது நடக்கும். என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொன்னது போல உன் வாழ்க்கையில் எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.